எப்படியோ ஒரு வழியா இட்லி கடை இன்னைக்கும் நல்லா வியாபாரம் ஆச்சு. இதே மாதிரி தினமும் நல்லா வியாபாரம் ஆனால் நல்லா தான் இருக்கும். இந்த சின்ன பொண்ணு உமா இன்னும் என்ன தான் பண்ணுறாங்கன்னு தெரியல. அங்கே இருக்கிற பொருள் எடுத்துன்னு வாங்கடின்னா இதுக்கு அவ்வளோ நேரமாகுதே. இவங்க வந்தவொடனே இவங்களுக்கு ஒரு 2 நாள் 3 நாள் காசை சேர்த்து கொடுத்துடணும். நம்மளால ஒரு வாரம் ஒரு மாதம் ஆச்சுன்னா அவ்வளோ காசெல்லாம் சேர்த்து கொடுக்க முடியாது. அதனால 2 நாள் 3 நாள் இருக்கும்போதே இவங்களுக்கு அப்பப்போ காசை கொடுத்துடணும். நம்ம கையில் இருக்கிற காசு எப்படி செலவாகுதுன்னு நம்மளுக்கே தெரிய மாட்டேங்குது. அதனால அப்பப்போ கொடுத்துடணும், கடமையே வச்சிருக்கக்கூடாது. ராணி அக்கா பாட்டி வா வா, இங்கே தான் இருக்கேன். ஏண்டி நான் தாண்டி பண்ணியிருந்தீங்க இவ்வளோ நேரம் ஆகுதே? அது ஒன்றும் இல்லை ராணி அக்கா, நீங்கள் வீட்டுக்கு எடுத்து போங்கன்னு போட்டு வச்சிங்கல்ல, அதெல்லாம் எடுத்து போய் என் பிள்ளைக்கு குத்துட்டு வரேன். பசியில் இருக்கும்ல, சரி அதான் பொறுமையாக போகலான்ட்டு வந்துட்டேன் குத்துட்டு. ஓ அப்படியா, நீங்கள் என்னமோ இங்கே இருந்தது இங்கே இருக்கிற பொருளை தரத்துக்கு இவ்வளோ நேரம் ஆக்குறீங்களோன்னு பார்த்தேன். சின்ன பொண்ணு எங்கே இருக்கா? அவளும் போயிருக்காளா வீட்டுக்கு? இல்லை இல்லை ராணி அக்கா, சின்ன பொண்ணு எத்தும் போல இங்கே தான் லட்சுமி அக்காண்ட வெளியே நின்று பேசினுக்கிறா. சரி நான் இந்த பாத்திரத்தெல்லாம் குத்துட்டு போகலான்னு வந்தேன். சரி சரி, என்ன சொன்னா உன் பொண்ணு நல்லா இருந்துச்சா இல்லை சொன்னாலா? ராணி அக்கா கைப்பக்குவத்தை யாருன்னா நல்லா இல்லைன்னு சொல்ல முடியுமா என்ன? அப்படியா, ரொம்ப தான் ஐஸ் வைக்கிறியா என்ன? உண்மையாக தான் ராணி அக்கா, உங்கள் கைப்பக்குவத்தெல்லாம் அடிச்சுக்கிட்டுக்கு இங்கே எட்டுப்பட்டி ஊரில் ஆளே இல்லை. சரிம்மா, நான் கூட உங்களுக்கு காசை தரலான்னு இருந்தேன். என்ன காசாக இருக்கும்? ஒரு வேளை ராணி அக்கா சம்பளம் கொடுக்க போகிறாங்களா என்னன்னு தெரியலையே.
என்ன ராணி அக்கா, என்ன காசு கொடுக்க போறீங்க?
ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, நீங்கள் கடையில் வேலை செய்யுது 3 நாளாக வேலை செய்கிறீங்களா, சரி அப்பப்போ காசை கொடுத்துடலான்ட்டு தான். நல்ல வேலை, நம்மளே கேட்கலான்னு இருந்தோம், அவங்களே கொடுக்குறேன்றாங்க.
இப்போ என்ன அவசரம் ராணி அக்கா, பொறுமையாக தான் கொடுங்க.
இல்லை சின்ன பொண்ணு, கையில் இருக்கிற காசு எப்படி செலவாகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. அப்பப்போ குத்துடணும், எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரேடியாக செய்ய முடியாதுல்ல, அதான்.
அப்படியா? அப்போனா உங்கள் விருப்பம் தான் ராணி அக்கா.
சரி சின்ன பொண்ணு, உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ தரணும்?
உங்கள் விருப்பம், நீங்கள் கொடுக்கறத கொடுங்க, நாங்களாம் எதுவும் கேட்கறதா இல்லை.
இந்த சின்ன பொண்ணு நான் இப்படி சொல்லிட்டா ஒரு 500 1000 கேட்கலான்னு பார்த்தா இப்படி பண்ணிட்டாங்களே. அப்படியா, சரி சரிம்மா. பக்கத்தில் இட்லி கடையிலலாம் எவ்வளோ தராங்கன்னு தெரியல.
அவங்க எவ்வளோனா கொடுக்கட்டும் ராணி அக்கா, நீங்கள் உங்களால் முடிஞ்சதை கொடுங்க.
ஒரு 200 ரூபாய் கொடுக்கலான்னு இருக்கேன் சின்ன பொண்ணு. என்ன இது ஒரு 200 ரூபான்றாங்க, ஒரு 500 ரூபானா கொடுப்பாங்கன்னு பார்த்தா 250 ரூபா கூட இல்லாத 200 ரூபா தான் தருவாங்கன்றாங்களே. என்ன உமா அமைதியாக இருக்க? உனக்கும் சின்ன பொண்ணுக்கு 200 ரூபா தான் கொடுக்கலான்னு இருக்கேன். என்ன இப்போதைக்கு அவ்வளோதான் தர முடியும், அப்புறம் கடையை டெவலப் பண்ண மாதிரி வேணா ஒரு 300 ரூபா 400 ரூபா தரமானா?
ராணி அக்கா, நான் தான் சொல்கிறேன், உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொடுங்க. நாங்கள் இவ்வளோ வேணும்னு கேட்கவே இல்லை.
ஆமாம் ராணி அக்கா, உங்களால் முடிஞ்சதை கொடுங்க. அதான் சொல்லிட்டாலே அவ, நம்ம என்ன சொல்கிறது? அப்படியா, சரிம்மா. இந்தாங்க ராணி அக்கா, பாத்திரத்தை பிடிங்க. அம்மா சின்ன பொண்ணு, நீ எத்தனை போலியா வீட்டுக்கு?
இதோ வெளியே லட்சுமி அக்கா வீட்டு திண்ணையில வச்சுட்டு வந்துருக்கிறேன் ராணி அக்கா, போகும்போது எடுத்துன்னு போகிறேன். சரி அதான் உங்களால் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
அப்படியா, சரி சரி இருமா, நான் காசு குத்துறேன், வாங்கிட்டு போயிடுங்க. என்ன ஒரு 3 நாளைக்கு 4 நாளைக்கு ஒரு வாட்டி காசு குத்துறேன். நம்மளால அப்புறம் ஒரு ஏரியாலாம் சேர்த்து வச்சு தர முடியாது. சரிக்கா, குத்துருங்க குத்துருங்க.
என்ன உமா, காசுன்னு 2-3 வாட்டி வந்து குரல குத்துருங்க குத்துருங்கன்ட்டு.
என்ன சின்ன பொண்ணு, நான் மட்டும் வாங்குற மாதிரி பேச போற? பேசுகிற, நீ கூட தானே வாங்க போற?
வேணான்ட்டா நீயும் வேணான்றியா?
அது எப்படி வேணான்றுவேன்? உனக்கு வேணாம் நீ போ, நான் வேலை செஞ்சதுக்கு ராணி அக்கா காசு தராங்க.
நீ என்னம்மா செஞ்ச? நீ என்ன வேலை செஞ்சேன்னு நான் காலையிலேருந்து பார்த்துன்னு இருக்கேன்.
இங்கேருந்து இதுக்கு மேலே நம்மளுக்கு ஆபத்து, இங்கேருந்து கிளம்ப வேண்டியதுதான். சரி ராணி அக்கா, நான் என் பிள்ளைக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்தேன், அவளை போய் கிளப்பணும். சரி எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன்க்கா. அப்போ இரு இரு உமா, காசை குத்துற வாங்கிட்டு போறியா? உமா இதில் 1000 ரூபாய் இருக்குது, 2 நாளைக்கு எக்ஸ்ட்ராவே கொடுக்குறேன். என்ன பரவாயில்ல, 600 ரூபாய் தான் தருவீங்கன்னு நினச்சா 1000 ரூபாய் தரீங்க. சரிக்கா சரிக்கா.
அவங்க 400 ரூபாய் சும்மா தரல, 2 நாளைக்கு சேர்த்து கொடுத்துருக்காங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோ.
எல்லாம் எனக்கும் தெரியும் சின்ன பொண்ணு, நீ உன் வேலையை பாரு. சரி ராணி அக்கா, நான் கிளம்புறேன் வீட்டுக்கு. அல்ல சின்ன பொண்ணு, டைம் ஆகுது எனக்கு.
பாருங்க ராணி அக்கா, வீட்டில் என்ன வேலை இருக்குது அவளுக்கு? டைம் ஆகுதான் டைம்.
அதை விட சின்ன பொண்ணு, அவ பிள்ளையா கலப்பணும்னா 100 நாள் வேலைக்கு வேறு போனல அதுதான்.
ஆமா ராணி அக்கா, இந்த சந்தில் நான் 100 நாள் வேலை மறந்தே மாத்திட்டேன் ராணி அக்கா. சரி ராணி அக்கா, அப்போ நானும் கிளம்புறேன். ராணி லட்சுமி அக்கா வீட்டு திண்ணையில வச்சுக்கிறேன் சாப்பாடுலாம் எடுத்துன்னு நான் கிளம்புறேன்.
சரி உனக்கும் காசு கொடுத்துறேன், வாங்கிட்டு போ. சின்ன பொண்ணு இதுலேயும் 1000 ரூபாய் இருக்குதுன்னு உனக்கு 2 நாளைக்கு எக்ஸ்ட்ராவே தந்துடுறேன்.
ஆ சரி ராணி அக்கா, அப்போ நான் கிளம்புறேன்க்கா.
சரி சின்ன பொண்ணு, இவங்க வீட்டை நான் குழம்பு பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியல. சரி நான் உள்ள போய் பார்த்துட்டு கிளம்பி ஸ்கூலுக்கு போயிட்டாலுங்க போய் எதனா வந்து விட்டு போனாங்களா தெரியல. எல்லாத்தையும் இறக்கட்டி வச்சேன். நானும் 100 நாள் வேலைக்கு சாப்பிட்டு வரணும்.
சரிக்கா பார்த்து வாங்க, நானும் போய் வரேன்.
சரிம்மா.
நம்மளோட இட்லி கடையோ தான் முதல் சம்பளம் வாங்கியிருக்கோம் இப்போ.
இங்கேயே உட்காந்து சாப்பிட்டு அப்புறம் தான் உள்ளே போய் பார்க்கணும். உள்ளே போனாலும் எப்படி இருந்தாலும் அதை இதை கழிச்சு போட்டு போயிருக்க பரவாயில்லைங்க. இட்லி கடையில் இட்லி எல்லாம் வித்துச்சு. இந்த ஒரே ஒரு மசாலா தோசை தான் மீதி இருந்தது. சரி நம்ம ரொம்ப நாளாக அதை சாப்பிட்டு நீ என்ன சாப்பிடலாம்னு எடுத்து வச்சோம். சாப்பிட்டு கடகடன்னு போய் வீட்டை ஏற கட்டிட்டு இன்னொரு நாள் வேலைக்கு வேற கிளம்பணும். எப்படியோ ஒரு வழியாக பாலை கறந்துட்டோம், கண்ணுக்குட்டி குடிக்கிட்டோம். கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த மனுஷன் மாடை ஓட்டின்னு போயிடுவாரு. பாவம் அது கட்டினே இருக்கு. இந்த பாலை எடுத்து போய் டிப்போல ஊற்றிட்டு வரதுக்கு யார் போவாங்களே தெரியலையே. இந்த மனுஷனை தான் அனுப்பணும். சதீஷ் ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு கிளம்பி நிற்கிறான். இந்த சத்யா சோனியாலாம் எப்பயோ போனாங்க, பூ மாறிலாம் ஸ்பெஷல் கிளாஸ்ன்ட்டு இந்த பையன் மட்டும் தாங்கிறான். போனா போவானா இல்லையான்னு தெரியலையே. இந்த மனுஷன் இன்னும் தூங்கின்னு இருக்காரா ஏன்னு நானே தெரியல. உள்ள போய் பார்ப்போம்.
எப்பயோ விடிஞ்சிருச்சு போல, இவ்வளோ நேரமாக தூங்குறோம் நம்ம. இந்த லட்சுமி எங்கே போயிட்டு ஆளையே காணுமே, வீட்டில் பிள்ளைங்களுக்கு காணுமே.
எழுந்துட்டீங்களாங்க? நானே உங்களை தான் பார்க்கலான்னு வந்தேன். தூங்குறீங்களா என்னன்ட்டு.
இப்போதான் எழுந்தம்மா, ஒரே டயாடுமா இந்த மாடு மேய்க்கிறது. மாடு கூட ஓடவே முடியல, வயசாயிடுச்சுல்ல.
நீங்க மாடு கூட ஓடுறீங்களோ பத்தி தூங்குறீங்களோ யார் பாக்குறா?
நான் ஏன் சொன்னேன் சதீஷே?
நான் ஒன்றும் சொல்லப்பா. திஷே இன்னுமா கிளம்பல? அக்கா எப்போ போனா இன்னும் கிளம்பாம இருக்க, உனக்கு என்ன டைம் ஆகலையா? எல்லாத்தையும் கிளம்பிட்டேன். இப்பதான் பேக்ல டிஃபன் பாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வந்தேனே. ட்ரெஸ்ஸை மட்டும் போட்டுன்னு போக வேண்டியதுதான். நான் டிஃபன் கட்டவே இல்லையே. நீ செஞ்ச சாப்பாடு இல்லம்மா, பெரியம்மா கொடுத்தாங்கம்மா. பரோட்டா பரோட்டா இன்னைக்கு நான் கட்டின்னு போறது.
நம்ம பழைய கஞ்சி சாப்பிட்டுக்கிறோம், இந்த பையன் பரோட்டாவான்.
பரோட்டா வித் சிக்கன் கிரேவி செமையா இருந்துச்சு. அதே சாப்பிட்டேன். டிஃபனுக்கும் கட்டின்னு போறேன். ஐயா சும்மா போய் அந்த மாதிரிலாம் கேட்கக்கூடாது. பெரியம்மா கடையாண்ட பெரியம்மா ஏதோ நாலு காசு காப்பாகலான்ட்டு வியாபாரம் பண்ணினுக்குது. நீ சும்மா அதை குடிக்கிட்ட குடுலாம் போய் கேட்கக்கூடாது. என்ன மா, நான் எதையுமே கேட்கல. நான் இங்கே உட்காந்து ப்ரஷ் பண்ணியிருந்தேன்னா பெரியம்மா கடைக்கு எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிருந்தாங்க. அப்போ என்னை கூப்பிட்டு அவங்க தான் உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. நான் வேணா பெரியம்மா, அம்மா சமைச்சு வச்சிருக்காங்கன்னு சொன்னேன். ஏன் பெரியம்மா கொடுத்தா வாங்க மாட்டியா, வாங்கிக்கோன்ட்டு அவங்க அம்மா பரோட்டா எடுத்து கொடுத்துட்டு போனாங்க. என்ன சண்டை வந்தாலும் என் அக்காவுக்கு பிள்ளைங்க மேலே இருக்கிற பாசம் விட்டு போகுமா? என் பையனுக்கு கரெக்டாக பரோட்டா பிடிக்கும்ன்ட்டு குத்துட்டு போய்க்கிறா பாரு. அவள் தான் அக்கான்றது.
ச்சே, நம்ம தான் துண்டுறதுக்கெல்லாம் குத்தி வைக்கலையே என்னவோ. நம்மள சண்டை போட்டோம் போட்டோம், போட்ட மறுநாளே இட்லி கடை வச்சிச்சு அந்த பொம்பளை. ஒரு நாள் முன்னாடி வச்சிருந்தா நம்ம சண்டையே போடாது இருந்திருப்போமே. எது கேட்டாலும் பரவாயில்லன்ட்டு காதில் வாங்காத மாதிரி போய்க்கலாமே.
சும்மா சொல்லக்கூடாது, நான் தான் திட்டினாலும் எது செஞ்சாலும் எல்லாருக்கும் சேர்த்து கொடுத்து அனுப்புவோம். அந்த நல்ல குணம் இருக்குது அதுக்கிட்ட. நம்ம ஒழுங்கா இருந்தால் நம்மளை ஏன் திட்ட போகிறாங்க? நம்ம எப்போ பார்த்தாலும் திட்டினே இருந்தால் அன்றைக்கி வேறு செம கோவம் வந்துச்சு. அந்த பொண்ணு அடிச்சுட்டு குழந்தை பையனை எல்லா சண்டையும் நம்மளால வந்து போட்டாக்கா நம்மளுக்கு அதிகமாக கோவம் வந்துச்சு. அதனால தான் நம்ம அப்படிலாம் பேசிட்டோம். அப்போ கூட ஒரு நாள் இட்லி கடை முன்னாடி போட்டிருந்தா எல்லாத்தையும் நம்மளுக்கு குத்து அனுப்புவாங்கன்னு தெரிஞ்சு எதுவுமே பேசாத இருந்திருப்போம். கூட எதிர்த்து அன்றைக்கி வேறு ரொம்ப எதிர்த்து எதிர்த்து பேசிட்டோம். பெரிய சண்டை ஆக்கிச்சு. லட்சுமி வேறு வந்து அதை லட்சுமி வராது இருந்தானா எதுவும் சொல்லாத கம்முன்னு விட்டுக்கலாம். அதை அப்படியே எப்படி தான் அவ்வளோ பெரிய சண்டை ஆச்சோ தெரியல. சரி விடு, நம்மளுக்கு தான் குத்து வைக்கல, பிள்ளைங்கன்னா துண்டோம்.
சரி மக்கா, பெரியம்மா விரும்பி குத்தா எதுவும் வேணாம்னு சொல்லாத, வாங்கிக்கோ என்ன. சரிம்மா, பேசி இந்த டைம் ஆயிடும், எனக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போய் கிளம்புறேன். என்னங்க ஒரே ஒரு வேலை மட்டும் செய்றீங்களா?
என்ன எழுந்த உடனே என்ன வேலை செய்யணும்? மாடு ஓட்டும் போதே பெரிய வேலை, அதில் இன்னொரு வேலை என்ன சொல்ல போகிற?
என்னங்க பால் எல்லாம் கந்து வச்சுங்க, 100 நாள் வேலைக்கு டைம் ஆயிடுச்சு, சாப்பிட்டு போகிறதுக்கே கரெக்டாக இருக்கும். இந்த பால் எடுத்து போய் கொஞ்சம் டிப்போவில் ஊற்றிட்டு வந்துருங்களா?
டிப்போவில் ஊற்றிட்டு வரணுமா? டிப்போவில் என்னாலாம் நடந்து போக முடியாது அவ்வளோ தூரம். இவ்வளோ நேரம் நின்று தானே சதீஷ் அவனோட குத்து அனுப்புது எத்துமே ஊற்றிட்டு வந்திருப்பான்ல. இவ்வளோ நேரம் பேசின்ட்டு அவன் போன மாதிரியே என்ன எத்துமே ஊற்றிட்டு வான்ற.
என்னங்க அவனுக்கு தான் ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு போயிட்டால, இப்போ அதை பற்றி அவங்க பேசுறீங்க? இப்போ எதுவுமே கொஞ்சம் இதை மட்டும் ஊற்றிடுவாங்க.
எவ்வளோ தான் வேலை செஞ்சாலும் எதனா ஒரு வேலை வச்சு நீ ஏகிறீங்க. கூடு எத்து போகிறேன், என்ன பண்ணுறது?
சரி சரிங்க, கொஞ்சம் எடுத்து வாங்க, நாளைந்து கொஞ்சம் சீக்கிரமாக கந்துட்டு சதீஷ் ஆண்டியை கொடுத்து அனுப்பிடுறேன்.
கூடு எத்து போய் ஊற்றிட்டு வரேன். ஏந்த உடனே ஒரு காஃபி கூட குடிக்கல, பால் எத்து போய் ஊற்றிட்டு வா. பால்
என்னத்துக்கு ஏந்துக்கிறீங்க? சாப்பாடு ரெடி ஆகுது, சாப்பிடுங்க. என்னத்துக்கு காஃபி கொடுத்தா எப்போ சாப்பிடுவீங்க?
நல்லா சமாளிக்க கற்று வச்சுங்கிற. கூடு கூடு எத்து போய் ஊற்றிட்டு வரேன்.
இந்த மனுஷன் இருந்தாலும் ஓவராக தான் பண்ணுறாரு. ஒரு பால் எதுவுமே ஊற்றிட்டு வாங்கினா இல்லாதெல்லாம் சொல்லிட்டு போறாரு. பாவம் அவர் அந்த மாட்டை எவ்வளோ கஷ்டப்படுறாரோ தெரியல, எப்படிலாம் ஊற்றோ தெரியல அந்த மாடு, அதான் இவ்வளோ பேச்சு பேசுகிறாரோ நாவோ. சரி நம்ம கடை சாப்பிட்டு இன்னும் நாள் வேலைக்கு கிளம்பணும். நான் குளத்துல வச்சுக்கிறாளுங்கன்னு தெரியல, வீட்டை உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். வீட்டை கொஞ்சம் பெருகிட்டு போங்கடின்னு பெருகிட்டு மொத்த குப்பையை வாரி போட்டு போயிடறாளுங்க பாரு நடுவில். அதான் பெரியங்களா இருக்குமோ தெரியல. ஒரு வேலை ஒத்தாசை செய்யறதுக்கு இல்லைனாலும் வேலை வைக்கிறதுல ஒன்றையும் இவ்வளோ வச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை. வயசாகுது, ஒரு வேலைக்கு ஒத்தாசை செய்யறதுக்கு ஆள் கிடையாது இவ்வளோ. அம்மாவுக்கு வயசாகுது, நம்ம கூட மாட ஒத்தாசை செய்வோம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இட்லி கடை போட்டாலும் சரி, சட்னி கடை போட்டாலும் சரி, எல்லா வேலையும் நம்ம தான் செய்யணும். ஒன்றே எத்தி யாரவே கட்டக்கூடாது, அப்படியே இருக்கணும். அவங்க அப்பா வந்து பார்த்தா கூட அப்படியே இருக்கணும். தட்டு தின்னது எதனா தீனி தின்றாளுங்களே, நொறுக்கு தீனி எத்தி வைக்க தேவையில்லையா? அதெல்லாம் தீனி தின்றாளுங்களே இல்லை, எனி டைம் இந்த நொறுக்கு தீனி வாங்கியார போகிற அந்த மனுஷனை சொல்லணும். அப்போனா ஒரு வாட்டி வெறுப்படிக்கிறப்ப எடுத்து சாப்பிட வேண்டியதான். எனி டைம் அதே தின்னுங்கிறாளுங்க. எப்போ பார்த்தாலும் ரெண்டு ரெண்டு டப்பா இருக்குது கீழே, எங்கே பார்த்தாலும் இருக்குது. தின்ட்டு எடுத்து குப்பை தொட்டியில் போட்டானா அங்கங்கே போனாலும் வீடே குப்பை தொட்டி மாதிரி ஆக்கி வச்சுக்கிறாளுங்க. யார் செய்வாங்க? எந்த காலத்துக்கு இருக்கும்? நீ அப்படியே இருக்கணும், அவளுங்களே வந்து யாரை கட்டணும். யாரை கட்டலன்னா இனி மொத்த மொத்தத்தில் இன்னொரு வாட்டி இந்த மாதிரி செய்யவே கூடாது அவளுங்க. நம்ம போய் மனு வலி கிளம்பி போக வேண்டியதுதான், டைம் வேறு ஆயிடுச்சு. வயசாகிற கொஞ்சம் வேலை குறையணுவாங்க, நம்மளுக்கு வயசாகிற கொஞ்சம் வேலை ஏறினே போகுது. பிள்ளைங்க வந்தால் வேலை செய்வாங்க, பிள்ளைங்க வந்து வேலை வைக்கிறதுக்கு தான் ஆளுக்குதுங்க.
பா கொஞ்சம் தூரம் கூட நடந்து வர முடியல. இந்த மாடு ஓச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோமோ? நல்ல வேலை கம்முன்னு மேய்ஞ்சு கிடக்குது, நம்ம நல்லா தூங்கினுக்குறோம். இப்படி கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போக வேண்டியது தான். டீ கடையில் ஆளுகிற மாதிரி இருக்குது, ஒரு வேளை அங்கேயே போய் உட்காந்துட்டு போவோம். இங்கே உட்காரத்துக்கு பதில் கூட மாட எதனா பேசிட்டு போவோம். வீட்டுக்கு உடனே போனாலும் எதனா வேலை சொல்லுவாங்க, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டே போவோம்.
வேறு எதனா வேணுமாண்ணா?
இல்லைப்பா, குடிச்ச டீயே போதும்ப்பா, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகிறேன்ப்பா, காலெல்லாம் வலிக்குது.
அப்படியாண்ணா, அப்போ சரிண்ணா.
ஏன்பா நீ ஏதோ வேலைக்கு போயிட்டு இருந்தியே, என்னப்பா டீ கடைக்கு வந்துட்டு இருக்க?
இன்னைக்கு லீவுண்ணா ஆஃபீஸு, அதனால் அப்பாவுக்கு எதனா வேலை செய்யலாம் கூட மாட ஒத்தாசையா. அவர் மட்டும் எவ்வளோ நேரம் கஷ்டப்படுவார், அதனால் வந்தேன்.
அது சரிதான்ப்பா, இந்த காலத்து பிள்ளைங்க எங்கள் கூட மாட ஒத்தாசை செய்து, நல்ல பிள்ளையாக தான் இருக்க நீ.
சரிண்ணா, நான் உள்ளே போய் வேலையை பார்க்குறேன்.
வரத்தை பார்த்தா ரங்கசாமி மாதிரி இருக்குதே. என்ன சுந்தரனா, டீ குடிக்கலான்னு வந்தீங்களா? ஆமாப்பா, வா உட்காரு வா. என்னப்பா நீயும் டீ குடிக்கலான்னு வந்தியாண்ணா? இல்லை சுந்தராண்ணா, பால் டிப்போவில் ஊற்றிட்டு வர சொன்னாங்க, ஊற்றிட்டு வர வழியில் உங்களை பார்த்தேன், சரி அதான் பேசிட்டு போகலான்னு வந்தேன். அப்படியாப்பா, சரி சரி. எங்கள் மாடு நீங்கள் பிடிச்சிங்கன்னு சொன்னால் எங்கள் வீட்டில் இருக்கிறவ தான் பிடிச்சி கொடுத்தாலாமே உங்களுக்கு? ஓ, அந்த நல்ல காரியத்தை செஞ்சது உங்கள் பொண்டாட்டி தானா? என்னப்பா சொன்னேன்? நான் ஒன்றும் சொல்லண்ணா, நல்ல மாடாக தான் பிடிச்சிருக்காங்க, பிடிச்சி கொடுத்துருக்காங்க அக்கா அப்படி சொன்னேன். ஆமாப்பா, நல்ல மாடாக இருக்கவே தான் சொல்லிக்கிறா, நல்ல மாடு இல்லைன்னா சொல்லியிருப்பாளா என்ன? ஒரு வகையில் உங்களால் மாடு பிடிச்சதும் நல்லது தான், நல்லா உட்கார வச்சு என்னை தூங்க வைக்கிது மாடு. மாடுலாம் ரொம்ப அமைதியாக இருக்குமேப்பா. ஆ, நல்ல மாடு தானே, நம்ம எங்கே விட்றோமோ அங்கேயே மேயுது, எங்கேயும் அப்படி இப்படி போகிறது கிடையாது, ஓடுறதெல்லாம் இல்லை. சரி, நான் பால் ஊற்றிட்டு வர சொன்னாங்க, டைம் ஆயிடுச்சு, 100 நாள் வேலைக்கு வேறு போகணுன்னு சொல்லியிருந்தாங்க. நான் போகிறதுக்குள்ளேயும் போனாக்கா நானும் சாப்பிட்டு மாடு ஓடின்னு கிளம்பிடுவேண்ணா. கிளம்புறேண்ணா நான். ஆமாப்பா, எனக்கும் டைம் ஆகுதுப்பா, நானும் தோட்டத்துக்கு போகணும், கிளம்பலாம் கிளம்பு.
ஒரு பாலை ஊற்றிட்டு வாங்கன்னு போகவே முடியாதுன்னாரு. போய் அரை ஹவர் ஆகுது, இன்னும் வரல. பக்கத்தில் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு வரதுக்கு அரை ஹவரா? நம்ம கிளம்ப வேண்டியதுதான். இவரை பார்த்து இந்த வேலைக்கு ஆகுது. 100 நாள் வேலையில் ஃபோட்டோ பிடிச்சிட்டாங்கன்னா அப்புறம் நம்மளை சேர்க்கவே மாட்டாங்க. ஒயர் கொடி எங்கேயும் வச்சு மேய்த்துன்னு போக வேண்டியதுதான். என்ன செஞ்சாலும் இந்த பொருளுங்களை தரதே பெரிய வேலையாகுது. அவள் தான் ஒயர் கொடி வர கண்டுபிடிச்சிட்டான். தான் கிளம்ப வேண்டியதுதான். வீடை சும்மா சாத்திட்டு மனுஷன் கூட வந்துட்டாரு போல. சரி வரட்டும், நம்ம கிளம்பலாம்.
என்னம்மா வயிறு கூட எடுத்துக்கினேன், எப்பயும் 100 நாள் வேலைக்கு கிளம்பிட்ட போலவே.
வாங்க, மணி ஆயிடுச்சுங்க, கிளம்பணும், ஃபோட்டோ பிடிச்சிருவாங்க.
கிளம்பு கிளம்பு, சாப்பாடுனா போட்டு போவோன்னு நினச்சேன், அதை கூட முடியாது போயிடுது. கஷ்டப்பட்டு வர மனுஷனுக்கு சோறு கூட போடுறதுக்கு ஆள் இல்லை.
ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க? வாங்க வாங்க, நான் போட்டே போகிறேன்.
இன்னும் வேணாம், கை இருக்குது கால் இருக்குது, நான் போய் போட்டு சாப்பிட்டுக்கிறேன், நீ கிளம்பு. அப்புறம் டைம் ஆயிடுச்சுன்னா ஃபோட்டோ பிடிச்சிட்டாங்கன்ட்டு என்னென்ன வந்து கத்தாது. கிளம்பு கிளம்பு, டைம் ஆயிடுச்சுல, நான் போட்டு சாப்பிட்றேன் போ.
நீங்கள் போட்டு சாப்பிட்டுங்க, எனக்கு மண் வலிக்கு டைம் ஆயிடுச்சுன்னா கிளம்புறேன்.
போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் பேசிட்டு போயிடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைம் ஆகிடுச்சு, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.
எல்லாருக்கும் பாய் மக்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய். அப்புறம் ஒன்று மக்களே, எங்கள் சேனலை லைக் பண்ண, ஷேர் பண்ண, கமெண்ட் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க மக்களே. பாய் பாய்.